கிறிஸ்தவ வாழ்வினுடைய ஊற்றும் உச்சமுமாக இருக்கின்றது நற்கருணை. ஆம், அன்பிற்குரியவர்களே, அவ்வாறு கிறிஸ்தவருடைய வாழ்வினுடைய மையமாக நற்கருணை இருந்ததின் காரணமாக தான் திருச்சபை இன்றைய நாளும் அசைக்க முடியாத ஒரு ஆலமரமாக இருக்கின்றது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பாருங்கள், ஒரு சிறிய இடத்தில் தோன்றிய திருச்சபை இன்று பல நாடுகளில் வளர்ச்சி அடைந்து மிக உன்னதமான ஒரு இடத்தில் வகித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் என்ன? திருச்சபையில் மையமாக இருப்பது நற்கருணைதான். அதைதான் திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் இறைவார்த்தையில் பார்க்கின்றோம். திருத்தூதர்கள் எப்போதெல்லாம் கூடி வந்தார்களோ அவர்கள் அப்போதெல்லாம் இறை வேண்டலிலும் அப்பம் பிட்பதிலும் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, தொடக்க திருஅவையில் சீடர்கள் ரோமை படைவீரர்களுக்கு அஞ்சி பல இடங்களில் சென்று ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அவ்வாறு ஓடி ஒளிந்து கொண்டவர்கள் எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட இடத்தில் ஒன்று கூடி வருவார்கள். அதாவது கேட்டகூம்ஸ் என்று சொல்வார்கள், கல்லறை குகை கோயில்கள். அந்த இடத்தில் கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒரே குடும்பமாக இணைந்து வருவார்கள். அப்படி ஒரே குடும்பமாக இணைந்து வருகின்ற போது அவர்கள் மேற்கொண்ட மிக முக்கியமான ஒரு சடங்கு வழிபாடு என்னவென்றால் நற்கருணை கொண்டாட்டம் தான். இறைவேண்டலில் நிலைத்திருந்த அவர்கள் நற்கருணையை பிட்டு அதன் வழியாக அவர்கள் புதிய தெம்பை பெற்றார்கள். ரோமை படைவீரர்களுக்கு அஞ்சி பல இடங்களில் ஓடி ஒளிந்தவர்கள் நற்கருணை ஆண்டவரை தங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற போது புதிய ஆற்றலை பெற்றார்கள். அதன் காரணமாகத்தான் திருச்சபை மிக ஆழமாக வேரூன்றி இருக்கின்றது. எனவே இந்த திருச்சபையின் மையமாக இருக்கின்ற நற்கருணை சீடருடைய வாழ்வின் மையமாக இருந்தது. அந்த நற்கருணை தான் நம்முடைய வாழ்வுக்கு மையமாக இருக்கின்றது. அதை தான் நம்முடைய புனிதர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். புனித பிலிப்பு நேரி சொல்கின்றார், இந்த திருச்சபையின் புனிதத்தன்மை என்பது நற்கருணை வழியாக தான் நாம் பெற்றுக் கொள்கின்றோம். யாராவது ஒருவர் புனிதமடைய வேண்டும் என்றால் அவர் நற்கருணையை உட்கொள்வதன் வழியாக தான் புனிதமடைய முடியும். காரணம் என்னவென்றால் திருச்சபையில் அனைத்து மறை உண்மைகளும் இந்த நற்கருணையில் அடங்கி இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் நாம் எந்த திருவருட்சாதனங்களை பெற்றாலும் அது நற்கருணையோடு இணைந்துதான் பெற்றுக் கொள்கின்றோம். நமக்கெல்லாம் தெரியும் ஏழு திருவருட்சாதனங்கள். இந்த ஏழு திருவருட்சாதனங்களை பெறுகின்ற போது நற்கருணை கொண்டாட்டம் இல்லாமல் கிடையாது. நற்கருணை கொண்டாட்டத்தின் மையத்தில் இருந்துதான் அனைத்து திருவருட்சாதனங்களும் பெற்றுக் கொள்கின்றோம். செய்கின்ற பணிகளை பார்க்கின்ற போது யாரும் இந்த மண்ணுலகில் செய்ய முடியாத மிக தெளிவான ஆழமான பணி. அதை எப்படி நீங்க செய்வீங்க? ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்மணி இத்தகைய பணிகளை, தொழுநோயாளிகளை தொழுகின்றீர்கள், உடல் நலமற்றவர்களுக்கு நலம் கொடுக்கிறீர்கள், அதையெல்லாம் உங்களால் எப்படி முடிகிறது? நான் பார்க்க கூட முடியவில்லையே, அதையெல்லாம் நீங்கள் எப்படி பொறுமையோடு செய்கின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு அன்னை தெரசா அந்த நபரை தன் மடத்தில் இருக்கின்ற சிற்றாலயத்தில் அழைத்து செல்கின்றார். அவ்வாறு அழைத்து சென்ற உடனே அந்த சிற்றாலயத்தில் இருந்த நற்கருணை ஆண்டவரை சுட்டி காட்டுகின்றார். எனக்கு அனைத்து வலிமையும் தருபவர் அந்த நற்கருணை ஆண்டவர் தான்.
இந்த நற்கருணை ஆண்டவர் தருகின்ற ஆற்றலும் வல்லமையின் காரணமாக தான் இந்த பணிகளை எல்லாம் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தனிப்பட்ட முயற்சியினால் இது அப்பாற்பட்ட காரியம்தான். நான் செல்கின்ற சில இடங்களில் நான் ஏமாற்றங்களை சந்திக்கின்றேன். நான் சில இடங்களில் நான் ஒதுக்கப்படுகின்றேன். ஆனாலும் நான் இந்த பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு எனக்கு ஆற்றலை தருவது யார்? நற்கருணை ஆண்டவர் தான் என்று அன்னை தெரசா குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி பதினெட்டு மணி நேரம் என்னதான் பண்ணுவீங்க? ஆலயத்திலே இருக்கின்றீர்களே, அப்படி பதினெட்டு மணி நேரம் என்ன செய்வீர்கள் என்று கேட்கின்றார். அதற்கு ஜான் மரிய வியானி பொறுமையோடு ஒரு பதில் சொல்கின்றார். நான் அவரை பார்க்கின்றேன், அவர் என்னை பார்க்கின்றார். சொல்லுங்க, நான் அவரை பார்க்கின்றேன், அவர் என்னை பார்க்கின்றார். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, நான் அவரை பார்க்கின்றேன், அவர் என்னை பார்க்கின்றார். இதற்கு இடையில் எங்களுக்கான நேரம் என்பதே கிடையாது. அன்பிற்கினியவர்களே, நற்கருணை நம் வாழ்வின் மையமாக இருக்கின்ற போது ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற ஆழமான பதில் இதுதான். நான் நற்கருணை ஆண்டவரை பார்க்கின்றேன், அவர் என்னை பார்க்கின்றார்.